Chinna marumagal சீரியல்ல அடுத்து என்ன நடக்க போகுதுன்னா, இங்க பார்த்தா தமிழ் வந்துட்டு அந்த மருத்துவ முகாம்ல இருக்காங்க. இந்த பக்கம் ராஜாங்கம், சித்ரா, ஈஸ்வரி, தாமரை, சாவித்திரி எல்லாரும் பங்களாவுக்கு போயிடுறாங்க. இன்னொரு பக்கம் சேது வந்துட்டு கிரிக்கெட் விளையாடிக்கிட்டு இருக்காரு. அப்பந்தான் பார்த்தா திடீர்னு ஒரு ராட்சஸ்த வண்டு கூட்டம் வந்து அங்க இருக்கிற எல்லாரையும் கடிக்க ஆரம்பிச்சிருது. ஐயோ என்னது இப்படி பெரிய வண்டு கூட்டம்லாம் வருதே அப்படின்னு சொல்லிட்டு சேது பதற ஆரம்பிச்சிடுறாரு. அப்பந்தான் ஒருத்தர் வந்து, ஐயா இந்த வண்டு கூட்டம் சரியான விஷ வண்டு கூட்டம் ஐயா, இது கடிச்சிச்சு அப்படின்னா எல்லாரும் மயங்கி கீழே விழுந்துருவாங்க ஐயா, அதனால யாரும் இந்த இடத்துல இருக்க வேணாம், உடனே கிளம்புங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லிக்கிட்டு இருக்கும்போதே அந்த வண்டு எல்லாரையும் கடிக்க ஆரம்பிச்சிருது. அப்பந்தான் சேது வந்துட்டு தமிழ்கிட்ட ஒரு பெரிய கம்பளி எடுத்து கொடுத்து போத்திக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா மோகனா எல்லாத்தையும் காப்பாத்திடுறாரு. உடனே அங்க இருந்த தீப்பந்தத்தை எடுத்து அந்த வண்டெல்லாம் விரட்டி அடிச்சிடுறாரு. தீய பார்த்ததுமே அந்த வண்டெல்லாம் வேற பக்கம் திசை மாறி போக ஆரம்பிச்சிருது. உடனே டாக்டர்கிட்ட, நீங்க எல்லாம் பார்த்து பத்திரமா இருங்க, நீங்க இங்க இருக்கிற இடத்துல கதவெல்லாம் திறந்து வைக்காதீங்க, கதவு ஜன்னல் எல்லாத்தையும் பூட்டிக்கோங்க அப்படின்னு டாக்டர்கிட்ட சொல்லிட்டு சேது அங்க இருந்து கிளம்புறாரு. அப்பந்தான் திடீர்னு அப்பத்தாவை வண்டு கடிச்சிருது. அப்பத்தா அப்படியே மயங்கி கீழே விழுந்துடுறாங்க. ஐயோ அத்தை என்னத்த ஆச்சு உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு மோகனா பதற ஆரம்பிக்கிறாங்க. உடனே டாக்டர் வந்துட்டு, நாங்க பாத்துக்கிறோம், இவங்களுக்கு மருந்து கொடுத்து ட்ரீட்மெண்ட் பண்றோம், நீங்க அவங்களுக்கு என்ன ஆச்சுன்னு போய் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் சேது கிட்ட சொல்லவும் சரிங்க மேடம் அப்படின்னு சொல்லிட்டு மலர் வந்து அப்பத்தாவுக்கு துணையா அந்த டாக்டர் கூட இருக்காங்க. மோகனா, சேது, தமிழ் 3 பேரு மட்டும் இங்க வாராங்க. இங்க பார்த்தா ராஜாங்கம் வெளியே உட்காந்து பேப்பர் படிச்சுக்கிட்டு இருக்காரு. இந்த ராட்சஸ்த வண்டு ஊர் முழுக்க பரவ ஆரம்பிச்சதும் ராஜாங்கத்தை தேடி அந்த கிராம மக்கள் எல்லாம் வந்து, ஐயா இந்த மாதிரி இங்க ஒரு ராட்சஸ்த வண்டு கூட்டம் வந்துகிட்டு இருக்கியா, ஊர் முழுக்க எல்லா மக்களையும் கடிச்சு வச்சிருச்சியா, தயவு செஞ்சு நீங்க வெளியே வராதீங்கயா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போதே, ஐயா அந்த வாசனை வருதுயா, அந்த வாசனை வந்தாலே அந்த வண்டு கூட்டம் நம்மளை நெருங்கிருச்சுன்னு தான் அர்த்தம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்பந்தான் பார்த்தா நிறைய வண்டுகள் எல்லாம் பறந்து வந்து எல்லாரையும் அங்க உள்ள எல்லாரையும் கடிக்க ஆரம்பிச்சிருது. வீட்டுக்குள்ளேயும் போய் சாவித்திரி, தாமரை, சித்ரா, ஈஸ்வரின்னு எல்லாரையும் தாறுமாறா கடிச்சு வச்சிருது. எல்லாரும் மயக்கம் போட்டு கீழே விழுந்துடுறாங்க.
அதே சமயம் இந்த பக்கம் ராஜாங்கத்தையும் வண்டு கடிச்சிருது. ராஜாங்கம் அப்படியே கை தாங்களா உள்ள வந்து சோபால உட்கார்ந்து இருக்காரு. அப்பந்தான் சேது வந்துட்டு கையில தீப்பந்தத்தை வச்சு அந்த வண்டெல்லாம் விரட்டி அடிச்சுட்டு வாராரு. இங்க ராஜாங்கம் சோர்வா உட்கார்ந்துருக்கிறத பார்த்துட்டு அப்பா என்னப்பா ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு சேது பதறவும் அந்த வண்டு எங்களை எல்லாம் கடிச்சிருச்சுப்பா அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் அப்படியே மயங்கி கீழே விழுகிறாரு. உடனே மோகனா வந்துட்டு ஏங்க உங்களுக்கு என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு மோகனா பதற ஆரம்பிக்கிறாங்க. அத்தை ஒரு நிமிஷம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் அவங்க கையில வச்சிருந்த மருந்து எடுத்து ராஜாங்கத்துக்கு போட்டு விடுறாங்க. அங்க இருக்கிற எல்லாருக்குமே அந்த மருந்தை கொடுக்கறாங்க. எல்லாரும் கண் முழிச்சு பாக்குறாங்க. இந்த இடத்த விட்டு நம்ம உடனே பேரணும் அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி ஈஸ்வரி எல்லாம் பதற ஆரம்பிக்கிறாங்க. இரு சாவித்திரி, என்ன ஏதுன்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் சொல்லிக்கிட்டு இருக்காரு. எல்லாரும் இந்த மருந்து வேலை செய்யற வரைக்கும் கொஞ்சம் ரெஸ்ட் எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லவும் ராஜாங்கம் ரூம்ல போய் படுத்திருக்கிறாரு. அடுத்து பார்த்தா தமிழ் வந்துட்டு இந்த வண்டெல்லாம் இங்க வர்றதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்பந்தான் பார்த்தா திடீர்னு ஒரு 4-5 பேர் வந்துட்டு கத்தியோட வாரானுங்க. இங்க சேது வந்துட்டு அப்பத்தாவை கூட்டிட்டு வர்றதுக்காக மருத்துவ முகாமுக்கு போறாரு. இதை பார்த்துக்கிட்டு இருந்த ரவுடிங்க வந்துட்டு இதுதான்டா சரியான நேரம், அந்த சேது இங்கிருந்து கிளம்பிட்டான், அண்ணன் சொன்ன மாதிரி ராஜாங்கத்தை கொல்ல இதுதான் சரியான நேரம் அப்படின்னு சொல்லிட்டு 4 பேரும் மாடியில ஏறி குதிச்சு வீட்டுக்குள்ள வந்துடுறாங்க. இங்க தமிழை பார்த்தா வீட்டுக்கு வெளியே உட்கார்ந்துருக்காங்க. அப்பந்தான் வீட்டுக்குள்ள ஏதோ சத்தம் கேக்குது. உடனே தமிழ் வந்துட்டு என்ன ஏதோ சத்தம் கேக்குதே அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ள வாராங்க. அங்க பார்த்தா கத்தியோட அந்த ரவுடிங்க ராஜாங்கம் ரூமுக்குள்ள போறாங்க. உடனே தமிழ் வந்துட்டு ஐயோ யாருன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடி போய் ஒரு கட்டையை வச்சு அடிச்சிடுறாங்க. அவங்க அப்படியே மயக்கம் போட்டு கீழே விழுந்துடுறாங்க. உடனே தமிழ் வந்துட்டு மாமா இங்க பாருங்க மாமா, யாரோ உங்களை கொல்ல வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கத்தை எழுப்பி அங்க இருந்து ராஜாங்கத்தை வேற ரூமுக்கு மாத்திடுறாங்க. இங்க மோகனா வந்துட்டு என்னங்க இதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் அழுகுறாங்க. அடுத்து பார்த்தா போலீஸ் எல்லாம் வந்துடுறாங்க. போலீஸ் வந்துட்டு அவங்கள போட்டு அட்டி அட்டின்னு அடிக்கிறாங்க.
டேய் யாருடா நீங்கெல்லாம், யாருடா உங்களை அனுப்புனது அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள போட்டு அடிக்கிறாங்க. உடனே ஐயா எங்களை விட்டுருங்க ஐயா, அந்த எதிர்கட்சி தலைவர் நீதிமானும் இவங்க தம்பி பையன் போசும் தாயா எங்களை அமைச்சரை கொலை பண்ண சொல்லி அனுப்பி வச்சாங்க அப்படின்னு சொல்லவும் இங்க எல்லாரும் அப்படியே அதிர்ச்சியாகி நிற்கிறாங்க. அப்ப அவங்க ரெண்டு பேரும் இங்க தான் இருக்காங்களா அப்படின்னு ராஜாங்கம் கேட்கிறாரு. ஆமாங்கய்யா, இந்த காட்டுக்குள்ள தான் அவங்க ரெண்டு பேரும் இருக்காங்க, உங்களை கொலை பண்ண சொல்லி எங்களுக்கு காசு கொடுத்து அனுப்பி வச்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரவுடிங்க எல்லா உண்மையையும் சொல்லிடுறாங்க. இதை கேட்டதுமே தமிழுக்கு கோபம் வந்துருது. உங்க பையன் போஸுக்கு என்ன சொன்னாலும் புத்தியே வரமாட்டேங்குது இல்ல அப்படின்னு சொல்லிட்டு, மாமா ஏற்கனவே ஒரு தடவை போஸ் உங்களை கொல்ல வந்தா மாமா அப்படின்னு சொல்லிட்டு நடந்த விஷயத்தெல்லாம் தமிழ் ராஜாங்கத்துக்கிட்ட சொல்லவும் அதை கேட்டுட்டு ராஜாங்கம் அதிர்ச்சி ஆயிடுறாரு. என்னம்மா சொல்ற அப்படின்னு ராஜாங்கம் அதிர்ச்சியோட கேட்கவும், ஆமா மாமா, நீங்க ஹாஸ்பிட்டல்ல ஆக்சிடென்ட் ஆகி படுத்திருக்கும் போதே உங்களை கொலை பண்ண போஸ் வந்தா மாமா, கத்தி எடுத்து உங்களை கொலை பண்ண வரும்போது நான் குறுக்க வந்து தடுத்துட்டேன். அப்ப ஈஸ்வரி அத்தை அவங்க பையனை தலையில அடிச்சு கீழே தள்ளிட்டாங்க. நானும் ஈஸ்வரி அத்தையும் தான் உங்களை காப்பாற்றணும். ஈஸ்வரி அத்தை அவங்க பையன் மேல வச்சிருந்த பாசத்தினால இந்த விஷயத்த சொல்ல வேணாம்னு கேட்டுக்கிட்டாங்க. இனிமே என் பையன் போஸால ராஜாங்க மாமாவுக்கு எந்த பிரச்சனையும் வராதுன்னு என்கிட்ட சொன்னாங்க. அதனால தான் நான் இந்த விஷயத்த உங்ககிட்ட சொல்லல மாமா. அது மட்டும் இல்லாம இந்த ஊர் பக்கமே போஸ் வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நானும் மிரட்டி வச்சிருந்தேன். ஆனா இந்த போஸ் இன்னும் திருந்தல மாமா, அவனை நம்ம சும்மா விடக்கூடாது. நான் அன்னைக்கு மன்னிச்சு விட்டதுனால தான் அவன் இன்னைக்கு உங்களை திரும்பவும் கொல்ல வந்திருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் நடந்ததெல்லாம் சொல்லவும் இங்க ஈஸ்வரி வந்துட்டு தமிழை முறைச்சி பார்க்குறாங்க. ஐயோ இவ வேற எல்லாத்தையும் சொல்லிட்டாளே அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி தமிழை முறைச்சி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. உடனே ராஜாங்கம் வந்துட்டு, என்ன ஈஸ்வரி இதெல்லாம், உன் பிள்ளைக்கு எம்புட்டு எடுத்து சொன்னாலும் புத்தி வராதுல்ல அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் ரொம்ப கோபமா ஈஸ்வரியை திட்டிக்கிட்டு இருக்காரு. மாமா அப்பந்தான் அவன் அம்புட்டு பெரிய பிரச்சனையில இருந்து தப்பிச்சான், அதனால தான் இந்த விஷயத்த உங்ககிட்ட சொல்லல மாமா அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் போலீஸ் வந்துட்டு அந்த நீதிமானையும் போஸையும் தேட ஆரம்பிக்கிறாங்க. ஒரு அவுட் ஹவுஸ்ல போஸும் நீதிமானும் இருக்கிறத போலீஸ் பார்த்துடுறாங்க. பார்த்துட்டு அங்க போய் கையும் களவுமா அவங்கள பிடிச்சிட்டு வராங்க. இங்க இந்த விஷயத்தை கேட்டுட்டு சேது போஸை போட்டு அட்டி அட்டின்னு அடிக்கிறாரு. சார் விடுங்க சார், இவங்களை நாங்க பாத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் வந்து போஸையும் நீதிமானையும் கைது பண்ணி கூட்டிட்டு போயிடுறாங்க.
இங்க ராஜாங்கம் வந்துட்டு தமிழ்கிட்ட ரொம்ப நன்றிமா, நீ மட்டும் இல்லை அப்படின்னா அன்னைக்கும் சரி இன்னைக்கும் சரி நான் உயிரோடவே இருந்திருக்க முடியாதுல்ல அப்படின்னு சொல்லிட்டு தமிழுக்கு நன்றி சொல்லிக்கிட்டு இருக்காரு. இந்த பக்கம் இந்த தமிழால எல்லாம் நாசமா போச்சு, இப்போ என் மகன் ஜெயிலுக்கு வேற போயிட்டானே அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி புலம்பிக்கிட்டு இருக்காங்க.